ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 72ல் இந்த மாதிரி ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. ரெண்டு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின், சமச்சீர் கோடு அமையாத ஒரு உருவத்தை வரைக. சமச்சீர் கோடு அமையாத உருவம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கை வரைஞ்சிங்கன்னா அது சமச்சீராக இருக்காது. இது கை பார்த்தீங்கன்னா சமச்சீராக இருக்காது, ரெண்டு பாகமும் ஒரே அளவாக இருக்கணும். ஆனால் கை வந்து இருக்காது. அதனால இதுக்கு உருவத்தை வரைகன்னா இந்த மாதிரி படம் வரைஞ்சிக்கோங்க, கைப்படம். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், கீழ்காணும் உருவங்களுக்கு அமையும் அனைத்து சமச்சீர் கோடுகளையும் வரைக. மூணு படம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு சமச்சீர் கோடு வரையணும். இந்த மாதிரி கோடு நான் டாட்டு டாட்டாக வரைஞ்சிருக்கேன்ல, இதுதான் அதுக்கு சமச்சீர் கோடு. இதில் பார்த்தீங்கன்னா படத்தில் மேலே ஒன்று வந்து குறைவான அளவும் கீழே வந்து இது அதிகமாகவும் கொடுத்துருப்பாங்க. அதனால இதில் சமச்சீர் கோடு வந்து ரெண்டு தான் வரும். நேராக ஒன்று, இந்த செங்குத்தாக ஒன்று, குத்து கிடைமட்டமாக ஒன்றுன்னு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பூ படம் கொடுத்துருப்பாங்க, அதில் 4 வரும். இது ஒன்று ஃபஸ்ட்டு சென்டரில் கட்டாகும், அதுக்கப்புறம் கிடைமட்டமாக, அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து இந்த சைட்லேருந்து கட்டாகும், 4 வரும் இதுக்கு சமச்சீர் கோடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா கிடைமட்டமாக மட்டும்தான் வெட்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவதுக்கு இவற்றை முயல்கள் இருந்தது. ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?